போடுறது, அதை பார்க்கறது, நம்ம மேக்கப் shorts போடுறது, இது எல்லாமே கற்றுக்கிட்டோம் இல்லையா? அவங்க இனிஷியலாக மேக்கப் அகாடமி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரையும் ஒரு பிராண்டையும் ப்ரொமோட் பண்ணாமல், ஓ மேபி ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். இங்கெல்லாம் எத்தனை மேக்கப் ஆர்டிஸ்ட் பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்மளால் இப்போ லைக் ஆக்டிவாக இருக்க முடியலனாலும் ஒன்லி பிராண்ட்ஸை மட்டுமே ப்ரொமோட் பண்ணி எத்தனை வீடியோஸ் வருது, எவ்வளோ மேக்கப் ப்ராடக்ட்ஸை கூவி கூவி விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கே தெரியாமல் வாங்கிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்ன பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணாங்க? சி இங்கே பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு நான் சொல்ல வரல. பிராண்ட் ப்ரொமோஷனே பண்ணாமல் ஒரு பிராண்ட் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்க முடியும்னா நம்மள எத்தனை பேரால் முடியும்? ஓகே, சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது, அம்மா சப்போர்ட்டு, அக்கா சப்போர்ட்டு, அப்படி சி சப்போர்ட் இருக்கிறவன் எல்லாராலையுமே மேலே வந்துட முடியுமா? என்னோடய கொஸ்டின் அதுதான். சப்போர்ட் சிஸ்டம் இருந்தும் எவ்வளோ பேர் மேலே வர முடியாமல் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மேக்கப் ஆர்டிஸ்ட் ஃபீல்டு நெகட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நெகட்டிவாக போயிட்டுருக்குன்னா இருக்காதீங்க. ஸ்டோரி போட்டு அவங்க வளர்றாங்கன்னா பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றான். சி இது உங்களால் முடியல அப்படின்றதுனால நீங்கள் அதை ப்ளேம் பண்ண முடியாது இல்லையா? அண்ட் இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்ஸ்பிரேஷன்லாம் அவங்க இல்லை, இங்கே எவ்வளோ பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. ஆமாம், குழந்தையா ஆக்டிவாக இருந்து எல்லா ஒர்க்கையும் அதுவே பண்ணிவிட்டு எல்லா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் ஸ்டடீஸ்லேயும் நல்லா இருந்தால் அவங்க குட்டி பாப்பா கூட இன்ஸ்பிரேஷன் தாங்க. அவங்க இன்ஸ்பிரேஷன் இல்லைன்னு நம்ம எப்படி சொல்லலாம்? சரி, இப்போ.